நன்றி அறிதல் உள்ளவர்களுமாய் இருங்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. பி தேங்க்ஃபுல், நன்றி அறிதல் உள்ளவர்களுமாய் இருங்கள். நிறைய தேவ மனிதர்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கணும். எல்லார்ட்ட இருந்தும் காமனா இருக்கிற சில விஷயங்கள் இருக்கு. நீங்க வேதத்துல வந்து இயேசுவை பார்க்கலாம், தாவீதை பார்க்கலாம், மோசேயை பார்க்கலாம், ஆபிரகாமை பார்க்கலாம். இவங்க எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் காமனா எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது என்னன்னா, பீயிங் தேங்க்ஃபுல், நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்ற ஒரு பழக்கம், தேங்கிங் காட். திரும்பி பார்த்து ஆண்டவர் நம்மளுக்கு செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்து நன்றி சொல்ற ஒரு இது ஒரு மேட்ரா. நன்றி சொல்றது ஒரு மேட்ரா. Thanks சொல்றதுல என்ன நடந்துற போகுது? நான் சொல்றேன், thanks சொல்றதுனால பல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதுல சிலதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். The power of thanks giving. நன்றி சொல்றதுல பயங்கரமான வல்லமை ஆண்டவர் வச்சிருக்கிறார். Thanks அப்படின்றது வாயிலிருந்து வர்ற வார்த்தை கிடையாது, மனசிலிருந்து வர்ற ஒரு கிராட்டிடியூட். Thanks giving அப்படின்றது பாருங்க, பல நேரத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம். சாக்லேட் கொடுத்தாங்கன்னா அங்கிளுக்கு thank you சொல்லு, ஆன்ட்டிக்கு thank you சொல்லு. அது ஏதோ ஒரு வேர்டு கிடையாது, அது ஒரு இமோஷன். உணர்வு பூர்வமா இல்லாம நீங்க நன்றி சொன்னீங்கன்னா அது நன்றியே கிடையாது. நன்றி சொல்றது வேற, நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறது வேற. Thanks யார் வேணா சொல்லலாம், ஆனா ஒரு தேங்க்ஃபுல்லா இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அது அடுத்தது. ஒருத்தவங்க ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா ஓகே தேங்க்ஸ்ன்னு சொல்லி வாங்கி வைக்கிறது வேற. நம்மளை இவ்வளோ லவ் பண்றாங்க, நம்மளை இவ்வளோ வேல்யூ பண்றாங்கன்னு நினைக்கிறது வந்து அது ஒரு ஹார்ட் ஆஃப் கிராட்டிடியூடை காட்டுது. இந்த வருஷத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சர்ச்சா ஒரு ஃபேமிலியா எதை நினைவுக்கு கொண்டு வரணும்னா, கர்த்தர் செய்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக நினைச்சு பார்த்து நன்றி சொல்லும் போது சம்திங் பியூட்டிஃபுல் is happening. அருமையான காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குது. என்னெல்லாம் நடக்குது, நீங்க thanks எப்படி சொல்லணும், அப்படி சொல்லும் போது என்னவெல்லாம் நடக்குது அப்படின்றத சொல்லி இப்ப இருந்தே அந்த ஒரு ஹார்ட் ஆஃப் கிராட்டிடியூட நம்ம டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் 103ஆம் சங்கீதத்தின் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ரைட், இதை வந்து நம்ம எல்லா ஜபத்திலையும் சொல்றோம்ல. இப்ப சங்கீதக்காரன் இவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, வாய் ஸ்தோத்திரின்னு சொன்னாரா ஆத்மா ஸ்தோத்திரின்னு சொன்னார்? என் ஆத்துமாவே கர்த்தரை என்ன பண்ணு? யோசிச்சு பாருங்க. இங்க வரும்போது நம்ம வாய் பாடுதான் மனசு பாடுதா? வாய் சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனா ஆத்துமாவை சொல்ல வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆண்டவருக்கு நன்றி சொல்றது, ஒரு பாட்டு பாடு, ஒருத்தவங்க பாட்டு ஆரம்பிச்சா கூட சேர்ந்து எல்லாருமே பாடி, அந்த பாட்டு மனசுல இருந்து வந்துச்சுன்னு வைங்களேன், உங்களால் அந்த பாட்டை நிறுத்தவே முடியாது. சில நேரங்கள்ல ஆராதிக்க ஆரம்பிச்சோம்னா ஆராதனையை முடிக்கவே முடியறதில்ல. காரணம், அந்த பாட்டில் அந்த பாட்டு என் மனசோட கலந்துருச்சு, என் மனசு பாடிட்டு இருக்கு, என் ஆத்மா பாடிட்டு இருக்குது. இந்த பாட்டை நீங்க பாடணும், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் நீங்க பாதுகாத்தீங்க. அது ஒரு பாடல் வரியா தெரியல, அது என்னுடைய அனுபவமா இருக்கு.
என் தேவையெல்லாம் நீங்க சந்திச்சீங்க, எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கிறீங்க. இதையெல்லாம் பாடும்போது எந்த பாடலெல்லாம் உங்கள் ஆத்மாவோடு மனதோடு கலந்திருக்கிறதோ அதுதான் ரியல் வர்ஷிப்பா மாறுது, அதுதான் ரியல் thanks கிவிங்கா மாறுது. சங்கீதக்காரன்றது நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு பாடம். அவர் நமக்கு சொல்லித்தரது என்னன்னா, என் ஆத்துமாவே நீ யாரை ஸ்தோத்திரிக்கணும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். ஸ்தோத்திரி அப்படின்னாலே கிவ் thanks அர்த்தம். My soul give thanks. என் ஆத்துமாவே கர்த்தருக்கு நன்றி சொல்லு, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை என்ன பண்ணு. இப்போ தாவீது என்ன ட்ரெயின் பண்றாருன்னா, இந்த மாதிரி வாய் ஸ்தோத்திரிச்சா மாத்திரம் பத்தாது, ஹோல் பீயிங்கையும் நான் ட்ரெயின் பண்றேன் டு பி தேங்க்ஃபுல். நன்றி சொல்ல என்னுடைய வாய் மாத்திரமல்ல, என் ஆத்துமா, உள்ளம், உணர்வுகள், சித்தம் எல்லாத்துக்கும் சொல்லித்தரேன். Choose to thank God. அவரை ஸ்தோத்திரி, அவர் ஸ்தோத்திரின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அவர் செய்த சகல உபகாரங்களும் என்ன பண்ணிடாத, மறந்துடாத. ஃபர்கெட்ஃபுல்னஸ், மறக்கிறது வந்து பாருங்க, நிறைய நேரங்கள்ல நம்மளுக்கே சங்கடமா இருக்கு. என்னன்னா, நல்ல விஷயத்த மறந்துடுறோம், கெட்ட விஷயத்த மறக்கிறதே கிடையாது. நம்மளுக்கு ஏதோ ஒரு தீங்கு நினைச்சோன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, கஷ்டத்தை உணர்வு பூர்வமா ஷேர் பண்ணுவாங்க. ஆனா அற்புதத்தை பத்தி அப்படி ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க. பட்ட கஷ்டத்தை நாமெல்லாம் சின்ன வயசுல இருந்து சர்ச்சுக்கு போறனால சர்ச்சில் சாட்சி நேரம்னு ஒன்று விட்டோம்னு வைங்களேன், அந்த சாட்சி நேரத்துல ஒரு காமன் நேரம் பேசுவாங்க. 15 நிமிஷத்துல 14 நிமிஷம் பிரச்சனை சொல்லிட்டு 15வது நிமிஷம் கர்த்தர் நன்மை செஞ்சாருன்ட்டு கடைசியில இந்த சிறு சாட்சியை முடிக்கிறேன்றாங்க. அதுதான் தாங்கவே முடியாது நம்மளால. கதை கதையா சொல்லிட்டு சிறு சாட்சியை முடிக்கிறேன். எதை நம்ம ஹைலைட் பண்றோம்னா, பிரச்சனையெல்லாம் ஹைலைட் பண்ணிட்டு கடைசியில கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார்னு முடிக்கிறோம். ஆனா இங்க இவர் என்ன சொல்றாருன்னா, அவர் செஞ்சதை மறக்காத, உன் ஹார்ட்டுக்கு என்ன சொல்லி கொடுனா, உன் பிரச்சனையை பெருசாக்குறதை விட கர்த்தர் என்ன செஞ்சார், அவர் செய்த உபகாரங்களை மறவாதே. எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குள்ள நீ வந்திருக்கலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனை உள்ளனா நீ வந்திருக்கலாம். என்ன நடந்துச்சு, மனுஷங்க என்ன செஞ்சாங்க, சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, உலகம் என்ன பண்ணுச்சு, பிசாசு என்ன பண்ணா, இதை விட்டுட்டு கர்த்தர் என்ன செஞ்சாரு. நான் சொல்றேன், 2023 கர்த்தர் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கிறார், உங்களை பலப்படுத்தி இருக்கிறார், சுகப்படுத்தி இருக்கிறார், சமாதானம் கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், எவ்வளோ கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கர்த்தர் செஞ்சது. இப்போ தன்னுடைய ஆத்மாவோடு ஒரு மனுஷன் பேசுறான், ஏ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, ஆண்டவருக்கு நன்றி சொல்லு, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, அவர் செஞ்ச உபகாரத்துல நீ என்ன பண்ணிடக்கூடாது, மறந்துடக்கூடாதுன்னு சொல்லு.